புத்தி மந்திரி,
சுபேந்திரா,
ஏனோ என்ன காரணமோ தெரியவில்லை, நல்லா அசந்து தூங்கிவிட்டேன்.
அன்றாடும் காலையில் எழுந்து மந்திரிகுமாரா தாயின் திருவடியை பணிய போகலாம் வா என்று அழைத்து இன்று ஏனோ அசந்து நித்திரையாகி கொண்டிருக்கிற காரணம்
உண்மைதான். காலை முழுவதும் படிப்பு, பின்பு விளையாட்டு, வில்வித்தை, கட அதாவது கதையாட்டம், அசந்து நித்திய ஆயிட்டம்பா.
அதனால் அசந்த நித்திரை நான் அம்மாவை சந்தித்தேன்.
அப்படியா?
ம் அம்மா எங்கே சுமன் அழைத்துக் கொண்டு வா என்று அழைத்தார். ஆனா அம்மாவை பார்க்கணும்ல,
அப்படியா? ஓடோடி பார்க்கலாம்.
போகலாமா அம்மா?
போகலாம். அம்மா மல்லையா நான் மலரை கொண்டு
கண்ணே மகளா, அம்மா
அம்மா அப்பா மலரடி அம்மா போட்டினே.
அப்படியா சுவாமி?
உண்மைதான் அம்மா.
வாழ்ந்திருப்பா கண்ணே மந்திரிகுமாரா.
மல்லிகை மலரை கொண்டு மலரடி போட்டு செய்தேன்.
கூப்பிடுறாரு கூப்பிடுறாரு. அப்படியா?
உண்மைதான் அம்மா. அம்மா கொஞ்சம் நல்ல அம்மா மலரை கொண்டு அம்மா கும்பிட்டு தாயாரே வணிக நின்னு
மகனே, அம்மா
அம்மாவின் திருவடியை வணங்குகிறேன்.
அப்படியா?
கொண்டு மலரை கொண்டு
கண்ணே சுபேந்திரா, கண்ணே மந்திரிகுமாரா,
அம்மா மல்லிகை முல்லிகை கோக மந்தார இருவாச்சி என்று சொல்லக்கூடிய மலர்களை கொண்டு வந்து அடியே நான் உன் மகன், உம்முடைய பாதத்தை புன்னால் பாதத்தை படுகிறேன் தாயே.
சரி, அம்மாளு அம்மாளுடைய பாதத்தை ஆசையா பணிந்தால இந்த ஆண்டவருடைய கிருபையால நலமாக இருக்க வேண்டும்.
ம் ம்
கண்ணே,
அம்மா,
எதுக்காக தெரியுமா உன் அதி சீக்கிரமா மந்திரிகுமார் உன் அழைத்தான்?
ஏதோ என்ன காரணமோ தெரியவில்லை.
நான் ஒன்றும் சொல்லவில்லை அம்மா.
சொல்லலையப்பா.
நான் சீக்கிரமாக ராஜகுமார் அழைத்து வந்து விட்டேன்.
ஆ, அப்படியா
தாங்களே சொல்லுங்கள், அதற்கு என்ன சொல்வார் என்று பார்க்கலாம்.
கண்ணே சுபேந்திரா,
அம்மா, ஆளை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பார்.
உண்மைதான்.
என்ன நிகழ்வதோ என்னவோ தெரியவில்லை.
அப்படியா?
அசந்து தூங்கிவிட்டேன் அம்மா.
அது அப்படியா கண்ணே?
ம்
மகனே, இன்று தினம் என் மனசுல ஒரு ஆசைப்பா.
எப்படி?
எப்படி என்றா
ஆ
தாத்தா என்ன ஊரு?
என்ன மதிப்புக்குரிய பச்சியம்மன் கோயில் நிர்வாகிய அளவு கவுண்டர் சொத்திலிருந்து நமக்கு நன்கொடை கொடுத்துள்ளார்.
ஆமா, ஆ, நண்பர் கொடுத்திருக்கிறாரு.
வாஸ்தவம்
ஏன்னா ஐயாவாகிய பொன்னுசாமி ஐயா சொத்திலிருந்து அவர் சொத்திலிருந்து நன்கொடை கொடுத்துள்ளார்.
கரட்டூர்ல இருக்கக்கூடிய பொன்னுசாமி ஐயா கொடுத்திருக்கிறாரு.
ஒரு ரூபாய் கொடுத்திருந்தாலும் ஒரு கோடி ரூபாய் கொடுத்ததாக மனதால் எண்ணி அவரவர் செய்யும் தொழிலை மேன்மை முன்னேற்ற வளர்ச்சி நல வருமானத்தை கொடுத்து சீரும் சிறப்புமாய் வாழ பச்சியம்மனை பிரார்த்தனை.
எண்ணி
அம்மா கேட்பலாம்.
அம்மா,
என் மனதுல என்ன தெரியுமா ஒரு ஆசை?
என்னம்மா ஆசை?
உன் தந்தையார் நாட்டை ஆண்டு கொண்டு இருந்தார்.
சரி, என் தந்தையாகப்பட்ட சூ அதாவது சூரியகாந்தா பரிவை ஆண்டவர் என் அப்பா சூரியகாந்தான்.
யாரு? உங்க அப்பா சூரியகாந்த மன்னன் ஆண்டு கொண்டு இருந்தார்.
உண்மைதான்.
அவர் மாண்ட பிறகு அந்த பொறுப்பை நான் எடுத்து நான் பட்ட பட்டத்தை கட்டி நான் ஆண்டு கொண்டிருக்கிறேன்.
சரி, தாங்களே நாட்டை நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள். உண்மைதான்.
எனக்கு வயசாகிவிட்டது.
சரி
காடு பாபாங்கிறது ஊடு போவோங்கிற காலம் ஆகிவிட்டது.
உண்மைதான் தாயே.
கண்ணே, நீ பதினாறு வயது ரெம்பி விட்டது உனக்கு.
அம்மா,
பட்டத்தை கட்டி,
பால பருவம் தாண்டி பதினாறு வயது நிரம்பி இருக்கிறேன்.
ஆமா கண்ணே, இந்த நாட்டினுடைய பட்டத்தை உனக்கு கட்டி வைக்கலாம்னு சொல்லி என் மனசுல ஒரு ஆசை.
சரி அம்மா. அம்மா மந்திரி, நாடாளும் சுலபம் எனக்கு தெரியாதே.
இவ்வளவு இவ்வளவு பெரிய பாரத்தை தாய் உன் தலையில சுமத்துகிறது, என்னால் முடியாதுன்னு சொல்கிறாய்.
என்ன என்னால முடியாதப்பா. உண்மைதான்.
சுபேந்திரா, அப்படி சொல்லக்கூடாது. தாய்க்கு பிறகு மகன். தாய்க்கோ வயது முடிந்து விட்டது. அம்மா சொல்வது சரிதானே, வேண்டாம் என்று மறுக்காதே. யோசித்து உன் மனதிலே இருப்பதை தாயிடத்தில் சொல்.
ஒரு தடவை மறுத்து சொல்லி பாக்குறேன். என்ன சொல்லுமா பாப்போம்.
ஆகட்டும், உன்னுடைய அபிப்பிராயம்
அம்மா அம்மா, எனக்கு வேற ஏதாவது வேலை இருந்தா கூட
கண்ணே, இருப்பது எனக்கு ஒரே ஒரு மகன் நீதான்.
சரி.
ஆமா,
நாடாளும் சுலபம் தெரியாதே, இன்னதுதான் இப்படிதான் என்று எனக்கு ஒன்றுமே புரியாதே.
நாடாளக்கூடிய எதுவுமே வெளி உலகமே தெரியாத நீ இருக்கக்கூடியவன்.
உண்மைதான்.
அதனால நீ ஒன்றுமே கவலைப்பட வேண்டாம்.
அரண்மனை வாசலுக்குள்ளே அதுக்கு அதற்கு கல்விக்கு ஒன்றிய ஆசிரியரையும் வில் பயிற்சிக்குரிய ஆசிரியரையும் கொண்டு வந்து ஆசான கோட்டைக்குள்ளே எங்களுக்கு பயிற்சிகள்லாம் கொடுத்த.
ஆ ஆமா, அப்படியாப்பா.
என்னைக்கும் நான் வெளியில போனதே இல்லை. ஏ மந்திரி?
மகனே மகனே, வெளி உலகம் தெரியாது, நான் நாட்டை எப்படி போதா பட்டத்தை கட்டி ஆள்வன்னு சொல்றியா?
உண்மைதான்.
ம்,
ஒன்று கவலைப்பட வேண்டாம். அதான் என் மகனாகப்பட்ட மந்திரிகுமார் இருக்கிறான். பெரியாத்துக்கெல்லாம் எடுத்து உரைப்பது அவனுடைய வேலை அல்லவா?
அப்படியா?
உண்மைதான்.
சுபேந்திரா, தாயினுடைய வார்த்தையை தட்டக்கூடாது.
உண்மைதான்
அதனால் தாய் வயது முகுந்து விட்ட தாய்க்கு பிறகு மகன் நாடாள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்.
உண்மைதான்.
பெற்றவர் குறையை தீர்க்க வேண்டும்.
நண்பா, சீனி என்று ஏட்டிலே எழுதால் சுவைக்குமா என்ன?
இருக்காது.
நாடாளும் சுலுமம் தெரியாமல் நான் நாடாளும் பொறுப்பை எப்படியப்பா ஏற்பேன்?
இவ்வளவு பெரிய பாரத்தை நான் எப்படி சுமப்பேன்?
உண்மைதான்.
நாட்டு மக்கள் நான் அறியாமல் படிக்கிறான், என்ன செய்வேன் இருக்கிறார். அதற்கு உன்னுடைய எண்ணங்கள் என்ன?
அதாவது இதற்கு முன்பதாக என் தந்தையார் சூரியகாந்தாபுரி பட்டணத்தை ஆண்டு வந்தார்.
ஆமா
உண்மைதான்,
பிறகு தாயார் இளவேணி அம்மா ஆள்கிறார்.
உண்மைதான்.
நான் நகர்ப்பவனை சென்று வருகிறேன்.
ஓ, தேசம் தேசாந்திரங்களை எல்லாம் சுற்றி நகர பவனி சென்று
தேசம் சுத்தி என் தந்தையார் எப்படி நாட்டை ஆண்டார், பிறகு தாயார் எப்படி நாட்டை ஆள்கிறார்,
நாட்டு மன்னர்கள் எல்லாம் என்ன பேசுகிறார்? குடிமக்கள் சுகத்தோடு இருக்கிறாரா?
எந்தெந்த மக்கள் எந்தெந்த வீதியில் எங்கெங்க வசிக்கிறார், என்ன செய்கிறார் என்றெல்லாம் எனக்கு தெரியாது.
நகர சோதனை செய்து அதற்கு பிறகு இந்த சூரியகாந்தாபுரி பட்டணத்தை முடிசூட்டிக் கொள்கிறேன்.
நான் முடிசூட்டுவதை பற்றி பேசிக்கொள்வோம்.
அம்மா, இளவரசன் சுபேந்திரன் சொல்வதும் சரிதான்.
மகனே. சரி கண்ணே.
அதாவது நாட்டு மக்களுடைய குறை தெரியாமல் பலிக்கு முடிசூட்டிக் கொண்டால் நாடாளுவது சிரமமாக தெரியும்.
ஆ உண்மைதான் சுவாமி.
அதனால வீதி பவனி சென்று நகர பவனி சென்று நாட்டு மக்களுடைய குறை அறிந்து நாட்டு மக்கள் என்ன பேசுகிறார் நலனறிந்து அதற்கு பிறகு நான் முடிசூட்டிக் கொள்கிறேன் என்று சொல்கிறார்.
ஆ ஆ அப்படி மகன் சொல்லுவதும் வாஸ்தவமான வார்த்தை கண்ணே.
அதுவும் சரிதானே? சரிதான், உண்மை.
அதனால நீங்க நகர்பூரி போறீங்களா?
ஆமா.
பட்டத்து வெள்ளை யானையை நான் அலங்காரம் செய்து நான் அனுப்பி வைக்கிறேன்.
ஆமா செய்து
பட்டத்து வெள்ளை மாலை சென்று அதாவது எந்த வீதி போனாலும் சரி, பட்டத்து வெள்ளை யானை விட்டு கீழே இறங்கவே கூடாது.
ஓஹோ, அதாவது ராஜ்
அறியாத பால அறியாத பாலர்கள் அதாவது பட்டத்தை யானை விட்டு கீழே இறங்கக்கூடாது.
கீழே இறங்கவே கூடாது.
கீழே இறங்கவே மாட்டேனம்மா.
ராஜகுமாரனும் மந்திரகுமாரனும் நகர சோதனை போகிறீர்.
ஆமா. ஆ
ஆனால் இங்கு ஏறக்கூடிய பட்டத்து யானை மீண்டும் இங்குதான் வந்து இறங்க வேண்டும்.
ஆ ஆமா சுவாமி.
சூரியகாந்தாபுரி பட்டணத்திலே ஒரு வீதி நல்ல வீதியாக இருக்கும், ஒரு வீதி கெட்ட வீதியாக இருக்கும்.
ஆ ஆமா, ஒரு வீதி. ஆமா
ஒரு வீதியில் இருப்பவர் நல்லவராக இருப்பார், ஒரு வீதியில் இருப்பவர் கெட்டவராக இருப்பார்.
ஆமா. ஆ
அதனாலே ஆழம் காலம் தெரியாமல் வழிக்கு அரசாலும் இளவரசனை விட்டு வரக்கூடாது.
நீ ரெண்டு பேருமே சின்ன சின்ன பாலர்கள், எதுவுமே தெரியாது வளர்ந்தீங்க.
ஆகட்டும்
கண்ணி, உன்னை நம்பிதான் என் மகனையும் அழைக்கிறேன்.
தாயே,
நீ சிறுவன், அவனும் சிறுவன்.
கவலைப்பட வேண்டாம். நான் இருக்கும் பரியந்தம் இளவரசனுக்கு எந்த விதமான ஒரு குறையும் எந்த விதமான தீங்கும் ஏற்படாது.
ஆ சரி கண்ணி. அப்படியா?
நான் பட்டத்து வெள்ளையானை மீது இளவரசனை ஏற்றி நம்ம சூரியகாந்தபுரி பட்டத்தை சுற்றி நகரி பவனி வந்து இளவரசனை கொண்டு வந்து அரண்மனை சேர்க்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி. அப்படியா கண்ணி மக்களா,
வாஸ்தவம்.
அம்மா.
பதனமா போயிட்டு பத்திரமா சீக்கிரம் வரணும்.
அப்படி ஆகட்டும்.
அதாவது பொழுது சாகுதரிக்க மாலை பொழுது சீக்கிரமா வரணும்.
ஆகட்டும்மா. குடிமக்கள் குறை அறிந்து இளவரசனை கொண்டு வந்து நம்முடைய ஆட்சி பலத்தில் அமர வைக்க நான் சேர்ப்பது என் கடமை.
ஆ ஆ அப்படியா?
நான் சென்று வருகிறேன்.
அப்படியே போயிட்டு வாங்கடா கண்ணே.
அப்படியே ஆகட்டும் அம்மா.
போயிட்டு வா சுவாமி.
நண்பா, தாயிடமிருந்து விடைபெறுவதற்கு எவ்வளவு நேரம் காலம்பா.
தாய் சொன்னதை நன்றாக புரிந்து கொண்டாயா?
உண்மைதான்.
பட்டத்தை யானையின் மீது ஏறினால் மீண்டும் இங்கு வந்துதான் இறங்க வேண்டும்.
ஏறினால் உண்மைதான்.
நாட்டிலே நகர பவனி செல்கிறோம். நகர பவனியை நாம் நாட்டு மக்களுடன் நலனறிந்து கூடிய சீக்கிரம் அது விரைவில் அரண்மனை வந்து சேர வேண்டும்.
அப்படியாக போகலாம்.
போகலாமா? ம். ஒரு வெள்ளான மீது நில ஏறி இளவரசன் ஏறி இந்த சூரியகாந்தபுரி பட்டணத்தை அவர் நகர்பவனி போறார். ஒரு பட்டத்தை யானை ஏறி வா போகலாம்.
புத்தி மந்திரி, அங்க நல்லா தெரியும் வீதி, தெரியும் வீதி.
சுபேந்திரா,
அந்த வீதி என்ன வீதி? அது என்ன இன வாழும் வீதி? புத்திரியாரே குருமையா, இந்த மக்கள் யாரு?
இந்த வீதியை வாழக்கூடிய மக்கள் சைலே
இதோ பாரு, அங்க தெரிகின்றதே ஒரு வீதி.
நகர பவனி வந்திருக்கிறோம். நான் இதற்கு முன்பதாக பூண்டில் அடிபட்ட கிளி போல, குகையில சிக்கி தவிக்கும் புலி போல, பசு விழுந்த கன்று போல் அரண்மனையிலே இருந்து விளையாடி கொண்டு இருந்து விட்டு இப்பொழுது சூரியகாந்தாபுரி நகர சோதனையாக வந்திருக்கிறோம்.
ஆமா,
நாட்டில் எந்த எந்த வீதியில யார் யார் இருக்கிறா என்று ஒவ்வொரு வீதியும்
எனக்கு தெரியப்படுத்து.
அடையாளம் காட்ட வேண்டும்.
உண்மைதான்.
சுபேந்திரா, அங்க தட்டி கொட்டி ஒரு வேலை செய்யும் ஒரு தட்டாருடா சுபேந்திரா வீதி அப்பா. ஒரு தட்டி கொட்டி வேலை செய்யும் ஒரு தட்டார வீதி அப்பா. ஒரு கொட்டி தட்டி ஒரு வேலை செய்யும் ஒரு தட்டார இது வீதி அப்பா. அதாவது மர வேலை செய்யறாங்கல்ல, தட்டி கொட்டி வேலை செய்யக்கூடிய தட்டான் என்று சொல்லக்கூடிய ஆசாரிகள் இது வேலை செய்யக்கூடிய இது தச்சர் தட்டாருடைய வீதி.
எப்படி? ஆமா, அப்படியா?
ஆமா.
இதுதான் தொட்டார் வீதியா? சரி.
ஆ,
ஐயா, படைக்கால தெரிய வீதி,
அது
வடக்க ஒரு வீதி போகுது. ஏ புத்தி மந்திரி, நான் அறிய கூறுமையா என் மந்திரியாரே.
அடுத்த வீதி
ஆமா, அடுத்ததோர் வீதி வடபுறமாக போகிறது. அந்த வீதியில் வாழும் மக்கள் யார், என்ன தொழில் செய்கிறார்?
அது யாருன்னு சொல்கிறார்? அது கொட்டி தண்ணி வேலை செய்யும், அது கொல்லருட வீதி அப்பா. ஒரு வேலை செய்யும், இது கொல்லாருடா இது அநியாய வீதி அப்பா.
அப்படியா?
அதாவது இரும்பு அடிக்கிறாங்கல்ல,
ஆமா,
விவசாயத்துக்கு வேணுமான பொருள் எல்லாம் உணவு பொருள் கொட்டி தட்டி வேலை செய்யக்கூடிய கொள்ளர்கள் வாழக்கூடிய வீதி.
உழவு பொருள். ஓ, இது கொள்ளர் வாழும் வீதி.
ஆமா
சரி சரி, அப்படியா?
ஆமா
ஓட்டுங்கள் போகலாம். அது அங்க தெரிகிறதே ஒரு தென்புறமா வீதி ஒண்ணு.
டீ கொண்டு வந்தாலும் கொண்டு வந்துடு.
யாருக்கு வேணுமா?
ஆ, விடிய விடிய நான் எடுக்கணும் வீடியோ.
இது என்ன கூல மக்கள் வாழும் வீதி நண்பா?
சுபேந்திரா,
இதோ அங்க தெரிகிறதே தென்புறத்தில் ஒரு வீதி.
ஆமா,
அந்த வீதியில் வாழும் மக்கள் எந்த இனம், என்ன தொழில் செய்கிறார்?
அவரெல்லாம் மண்ணுடையார்.
மண்ணுடையார்.
அதாவது பானைகள், பொங்க பானை, பெரிய பெரிய பொங்கல் வைக்கக்கூடிய பானைகள் எல்லாம் செய்யக்கூடிய மண்ணிலே பாண்டம் செய்யக்கூடிய மண்ணுடையாருடைய வீதி.
குயவர் வாழும் வீதியா?
ஆமா, மண்ணுடையார் குயவர் வாழக்கூடிய வீதி.
சரி சரி, அப்படியா?
இன்னும் இருக்க வீதி எல்லாம் சொல்றேன், இறங்கி வா போகலாம். ம், ஆமா, புறப்பட போகலாம்.
அப்படியா? மந்திரியாரே, அப்படியா? இதோ ஒவ்வொரு வீதியாக எனக்கு காமித்து வருகிறாய்.
ஆமா, இன்னும் இருக்கு வீதி எல்லாம் காட்டுறேன், வாருங்கள் போகலாம்.
போகலாம்.